ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வைகாசி தேர் திருவிழா தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து முடிஞ்ச ஒரு மாதம் ஆக போகுது. ஸோ நாம் வீடியோ இப்போ தான் போடுறோம். தேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு தேர் திருவிழா. இது வந்து நம்ம போனது வந்து ரெண்டாவது நாள். தேர் பாருங்கள், தேர் இழுக்கிறது. தேர் வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம நின்றுட்டு இருக்கும்போது பார்க்குறத விட தேர் இழுக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் அந்த கூட்ட நெரிசலில் தான் பார்க்கவும் முடியல, அதை ரசிக்கவும் முடியல. ஸோ வருஷம் வருஷமுமே வந்துட்டு ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த வருஷமும் அப்படி தான் இருந்தது. இருந்தாலுமே இந்த வீடியோ பிடிச்சதில் ஒரு திருப்தி, அவ்வளோதான். எந்த கடைக்கெல்லாம் தேர் கடைக்கெல்லாம் நம்மளாம் போகவே முடியாது மூணு நாளைக்கு. மித்த நாள் கூட போக முடியும். அந்த நாள் அன்றைக்கி ரொம்பவே கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்ம தேர் வந்து இழுக்கும்போது எல்லாருமே நிறையா பேர் இழுப்பாங்க. தேர் மேலே நிறையா பேர் உக்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சிலாம் வச்சுக்கிட்டு நிறையா பேர் நின்றுட்டு இருந்தாங்க. மேலே வந்து நிறையா பேர் அந்த தோரணம் கட்டி இருக்கிறது எல்லாமே வந்து இதுக்கு மேலே ஏறி நிறையா பேர் உக்காந்துருந்தாங்க. ஸோ நம்ம பக்கத்தில் நின்று பார்க்குறதே பெரிய விஷயந்தான். அவ்வளோ கூட்டம் ஜாஸ்தியாகவே இருந்தது. நம்ம திருச்செங்கோடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அர்த்தநாரீஸ்வரர் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் தேருங்கும்போது ரொம்ப ரொம்பவே விசேஷமான நாள் தான். மூணு நாளுமே ரொம்ப விசேஷமான நாள். ஸோ கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதையும் தாண்டி நம்ம பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வர்ற வழியில தான் ரொம்ப பசி எடுக்குது அப்படிங்கிறதுனால காலிஃப்ளவர் சில்லியும் பானிபூரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. தேர் கொஞ்சம் முன்னாடி போனதுனால இந்த பக்கம் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது, அவ்வளோதான். மித்தபடி தேர் போய் சேர்ற வரைக்குமே கூட்டம் பின்னாடி ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தி. ஸோ வருஷத்தில் ஒரு டைம்னாலும் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ நம்மளும் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமான யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அதிகமான யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேலை செய்வோம், ஆனால் அந்த வேலையில் கவனம் இருக்காது. பட் அதை தவிர்த்து எல்லா யோசனையுமே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நிறையா பேர்த்துக்கு அந்த மாதிரி தான். ஸோ நானுமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். அது எதனால் நம்ம எப்படி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா, எல்லாருமே ஒரு வேலை செய்யும்போது அந்த வேலையில் மட்டுமே கவனமாக இருக்கணும்னு நினைப்போம். பட் ஆனால் அது முடியவே முடியாது. அந்த வேலையை தவிர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை தவிர்த்து எல்லா வேலையுமே மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆள் தான் நானுமே கூட. ஸோ இதெல்லாம் தவிர்த்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை அதுக்கடுத்தது அதை சார்ந்து இன்னொரு வேலை, ரெண்டு வேலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி வச்சுக்க போகிறோம். அப்படி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான வேலை அடுத்து அடுத்து நம்ம அடுத்து செய்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சும் இருக்கணும், ரொம்ப முக்கியமான வேலையாகவும் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேலையை டக்குன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற யோசனை கண்டிப்பாக வரும். இதை இந்த டைமுக்கு நம்ம செஞ்சால் அடுத்த வேலை நம்ம அந்த டைமுக்கு செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா ஒரே வேலையை நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்த எண்ணத்தில் மட்டுமே இருக்கலாம். எண்ணங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அலைபாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அது வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ எண்ணங்கள் வந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயம் மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அது நிறையா தாட் போய்க்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி அது மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு குட்டி கதை தான் பார்க்கலாங்களா? ஒருத்தர் வந்து ஒரு புத்தர்கிட்ட போகிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, என்னுடைய எண்ணங்களை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அது வந்து அலைபாஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னால் ஒரு வேலையுமே வந்து திருப்தியாக செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க புத்தர்கிட்ட. புத்தர் வந்துட்டு சொல்கிறாரு, சரி நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு சொம்பில் தண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப நிரம்ப நிரம்ப தண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லும்போது, நீ என் கூடவே வா, ஆனால் அந்த தண்ணி வந்து அந்த சொம்பில் இருக்கிற தண்ணி வந்து சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எங்கே போகணுன்னா நீ என் கூட வா, ஆனால் அந்த தண்ணி மட்டும் சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இவங்களும் அவங்க புத்தர் பின்னாடியே போகிறாங்க. அந்த சொம்பில் இருக்கிற தண்ணியை மட்டுமே கவனமாக சிந்தாமல் பார்த்துக்கணும், அசையாமல் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டுமே கொண்டு போகிறாங்க. அவங்களும் எந்த இடத்துக்கு போனாங்களோ, எங்கே புத்தர் போய் நின்னாரோ அதே இடத்துல இவங்களும் கூடவே போய் நிற்கிறாங்க. அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து கீழே சிந்தவே கிடையாது. அப்போ புத்தர் கேட்குறாரு, நீ இவ்வளோ நேரம் என் கூட வந்த இல்லையா, அப்போது நீ என்னத்தை நினச்சிட்டு வந்த, என்னென்ன நினச்ச, உன்னோட எண்ணங்கள் எங்கெங்கே இருந்தது, என்னென்ன நீ எந்தெந்த எண்ணத்தை நினச்சிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் எதை பற்றியுமே நினைக்கல, தண்ணி வந்து சிந்தாமல் நீங்கள் கொண்டு வர சொன்னீங்க, அதனால் அந்த தண்ணி மட்டும் கவனமாக நான் கீழே சிந்தாமல் பார்த்துக்கிட்டேன், வேறு எதுவுமே நான் சுற்றி இருந்தது நான் எதுவுமே கவனிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி தான் உனக்கு முக்கியமான விஷயம், உனக்கு எந்த விஷயம் தேவையோ அது மேலே மட்டுமே நீ கவனம் செலுத்து, வேறு எந்த தேவையில்லாத எண்ணங்கள் மேலேயும் நீங்கள் கவனம் செலுத்தாதீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம அதை அதை நம்ம பார்த்தோம், சுற்றி மற்றி பார்த்துட்டு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டா அது அப்படி தான் தோணும். ஸோ முக்கியமான விஷயம் எதுவோ அது மேலே மட்டும் கவனமாக இருங்க. கண்டிப்பாக வந்துட்டு தேவையில்லாத எண்ணங்களோ மனசுக்குள்ளே வரவே வராது. இதை ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்பவே கஷ்டம்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பீட்ரூட் ஜூஸ் போட்டு ஜம்முன்னு குடிக்க போகிறோம். பீட்ரூட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள், கேரட்டு இது மட்டும்தான் போடணும்லாம் கிடையாது. பீட்ரூட்டு, மாதுளம்பழம், தேங்காய், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், இது எல்லாமே நம்ம வந்து போடலாம். எல்லாமே ஹெல்த்தியாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, ஸோ எங்ககிட்ட எதுவுமே இல்லை, பீட்ரூட்டு தான் இருக்குது அப்படின்னா பீட்ரூட்டும் தேங்காயும் மட்டுமே போட்டு தேன் போட்டு கலந்து குடிக்கலாம். அவ்வளோ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வெயிலில் போயிட்டு வரோம் அப்படின்னா நம்ம கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு குடித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு திருப்தியாகவும் இருக்கும். வெயிலில் போயிட்டு வந்தோம், ஐஸ் டியூப் வேணுன்னா நம்ம ஐஸ் டியூப் போட்டுக்கலாம். ஸோ எனக்கு அது செட் ஆகாது அப்படிங்கிறதுனால அதை போட்டுக்கல. இது மாதிரி நம்ம வீட்டிலையே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் வந்துட்டு இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் நடக்கிறது சாத்தியமா அப்படின்னு. எல்லாத்துக்கும் சாத்தியம்தாங்க. எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருமே தவறுகளை செஞ்சு தான் மேலே வருவோம். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எல்லாத்துக்கும் எனக்குமே நான் சொல்கிறேன் அப்படின்னா நானுமே இதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் ஓகே இதெல்லாம் தேவையில்லை, எது முக்கியமான விஷயமோ நம்ம அது மேலே மட்டுமே கவனம் செலுத்தலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம், சின்ன வார்த்தையாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக
இருக்குது அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. எல்லாருமே சொல்லுவோம், உலகத்தில் நம்ம என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம், நம்ம என்னத்தை கடைசியில் எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எதையுமே எடுத்துகிட்டுலாம் போக போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம விட்டுட்டு தான் போகிறோம். அது என்ன நம்ம விட்டுட்டு போகிறோம் அப்படின்னா சொத்தோ பொருளோ அது எல்லாமே நம்ம விட்டுட்டு போகிறோம் தான். அதை விட ரொம்ப முக்கியமாக விட்டுட்டு போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையான அன்பும் தான், வார்த்தைகள் தான். நம்ம எத்தனை வருஷம் கழித்து ஒருத்தர் நம்மளை பற்றி நினச்சாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம பேசின பேச்சு தான், அந்த வார்த்தை தான் கண்டிப்பாக அவங்களோட மனசில் நிற்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கும்.